Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோம் லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கில் ஒன்று கியூப் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு கியூப் ப்ளஸ் அப் டு பதினாறு கியூப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அந்த ஃபார்முலாவில் எண்ணுக்கு பதிலாக பதினாறுன்னு பிரதிட்டோம் அப்படின்னா நமக்கான ஆன்சர் கிடைச்சிரும். நம்ம ஃபார்முலா எடுத்து எழுதியாச்சு. முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் equal to n into n plus one by two the whole square. So இங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட கணக்கில் எண்ணின் மதிப்பானது பதினாறு. ஸோ எண்ணுக்கு பதிலாக நம்ம பதினாறுன்னு சொல்லி பிரதியிட போகிறோம். ஸோ எண்ணுக்கு பதிலாக பதினாறு, இந்த எண்ணுக்கு பதிலாகவும் பதினாறு ப்ளஸ் ஒன்று வகுத்தல்ல ரெண்டு the whole square. So இது பதினாறு பெருக்கல் பதினாறு ப்ளஸ் ஒன்று பதினேழு. ஸோ பதினேழு பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். ஸோ இதை ரெண்டால் வகுக்கிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு. ஸோ பதினேழையும் எட்டையும் பெருக்கிறோம். எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி ஐந்து கிடைக்கும். ஓர் எட்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ஐந்து பதிமூன்று. ஸோ நூற்றி முப்பத்தி ஆறு கிடச்சிருக்குது. நூற்றி முப்பத்தி ஆறை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா அதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். நூற்றி முப்பத்தி ஆறு ஸ்கொயர்னு கிடச்சிருந்துச்சு. நூற்றி முப்பத்தி ஆறை ரெண்டு தடவை போட்டு நம்ம பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கிடச்சிருக்குது. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஒன்று கியூப் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு cube plus up to plus பதினாறு கியூபின் மதிப்பு. ரெண்டாவது ரோம் லெட்டரில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒன்பது கியூப் ப்ளஸ் பத்து கியூப் ப்ளஸ் பதினொன்று கியூப் ப்ளஸ் அப் டு இருபத்தி ஒன்று கியூப்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த தொடர் வரிசையை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கலை. நமக்கு ஃபார்முலா வந்து ஒன்றிலிருந்து ஆரம்பித்து என் வரையிலான இயல் எண்களின் கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா தான் தெரியும். ஆனால் இங்கே ஒன்பதுல இருந்து ஆரம்பிக்கிறதுனால இதை நம்ம எப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்னா இதை நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கணங்களின் கூடுதலை முதல்ல கண்டுபிடிக்கிறோம். இதிலிருந்து ஒன்றிலிருந்து இதுக்கு முந்தின எண் ஒன்பதுக்கு முந்தைய எண் எட்டு. ஸோ எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கணங்களின் கூடுதலை கழிக்கும் போது நமக்கு ஒன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரை உள்ள இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் கிடைக்கும். இப்போ இது வந்து நமக்கு முதல் இருபத்தி ஒரு இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். ஸோ இதற்கு நம்ம ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். என் பெருக்கல் என் பிளஸ் ஒன் பை ரெண்டு the whole square. So எண்ணுக்கு பதிலாக இங்கே இருபத்தி ஒன்று, இங்கே எண்ணுக்கு பதிலாக எட்டு. ஸோ இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் இங்கே வந்து எண்ணுக்கு பதிலாக எட்டு பிரதிடுறோம். ஸோ எட்டு பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு the whole square.
ஸோ இருபத்தி ஒன்று பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டும்போது இருபத்தி ரெண்டு கிடைக்கும் பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் எட்டு பெருக்கல் ஒன்பது பை ரெண்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது ஸ்கொயர். ஸோ இதை நம்ம சுருக்குறோம். ஓரன் ரெண்டு, ஓரன் ரெண்டு, ஓரன் ரெண்டு, ஓரன் ரெண்டு, நான்கு ரெண்டா எட்டு. ஸோ இருபத்தி ஒன்றையும் பதினொன்றையும் நம்ம பெருக்கிறோம். ஒரு ஒன்று ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு. ஸோ ஒன்று மூன்று ரெண்டு. ஸோ இரநூத்தி முப்பத்தி ஒன்று ஸ்கொயர் மைனஸ் நான்கு ஒன்பதா முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஆறு ஹோல் ஸ்கொயர். இரநூத்தி முப்பத்தி ஒன்றை ஸ்கொயர் பண்ணுறோம். ரெண்டு தடவை இரநூத்தி முப்பத்தி ஒன்றை போட்டு பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று மைனஸ் முப்பத்தி ஆறு ஸ்கொயர். முப்பத்தி ஆறை ரெண்டு தடவை பெருக்கும்போது நமக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கிடைச்சிருக்குது. ஸோ இதிலிருந்து நம்ம ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறை கழிக்கிறோம். ஸோ நமக்கு கிடைத்த இரநூத்தி முப்பத்தி ஒன்று ஸ்கொயருக்கான மதிப்பையும் முப்பத்தி ஆறு ஸ்கொயருக்கான மதிப்பை இதிலிருந்து கழிக்கும்போது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து கிடைக்குது. ஸோ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து தான் நமக்கு தேவையான ஆன்சர். நமக்கு கணக்கில் கூடுதல் காண்கன்னு சொல்லிட்டு ரெண்டு ரோமன் லெட்டரில் கணக்கு கொடுத்துருந்தாங்க. முதல் ரோமனில் ஒன்று கியூப் ரெண்டு கியூப் ப்ளஸ் அப் டு பதினாறு கியூப், ஒன்றிலிருந்து பதினாறு வரையிலான இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும். ஃபார்முலாவில் எண்ணிற்கு பதிலாக பதினாறுன்னு பிரதியிடும்போது டைரெக்டாக நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஆனால் ரெண்டாவது கணக்கில் நமக்கு ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கல கொடுக்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையானது. ஸோ நம்ம அதுக்கு அந்த தொடர் வரிசையை ரெண்டு தொடர் வரிசையாக பிரிக்கிறோம். நம்ம கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையை ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய கணங்களின் கூடுதலிருந்து ஒன்றிலிருந்து எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய கணங்களின் கூடுதலை கழிக்கும் போது நமக்கு ஒன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று, இங்கே எண்ணுக்கு பதிலாக எட்டு பிரதியிடும் போது நமக்கான ஆன்சர் கிடைச்சிடுது.